இல்லண்ணே ரெண்டு ரூபா குறைக்கலண்ணே பெட்ரோல் டீசல் வந்து பத்து ரூபா ஏழு ரூபா தீபாவளி அன்னைக்கு குறைச்ச போன வருஷம் அத நீங்க பாக்கலையா சரி நீ நீ தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கணும்னு சொன்னாங்கல்ல அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்க அது வரைக்கும் இல்ல இதுவரைக்கும் நீங்க இல்ல சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைக்கணும்னு திமுக சொன்னாங்க கேட்டீங்க அது வரைக்கும் நீங்க கேட்ட கேள்வி நான் பாக்கணும் இல்ல நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும் இந்த ஜர்னலிஸ்ட் நேத்துல நம்ம சண்டை போட்டிருக்கோம் நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டையோ ஒரு திமுக தலைவர் என்ன நியாயமா இருந்தன சாப்பிட சாப்பாடு உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கு நியாயமா கேளு திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சொல்லியிருக்காங்க நாங்க சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைப்போம் முதல்வர் ஸ்டாலின் நீங்க கேட்டீங்களா ஏன்னா வெக்கமா இல்லையா நூறு ரூபா குறைக்கா உங்களுக்கு சொல்றேன் ஒரு நிமிஷம் நாங்க ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு சொல்லாதீங்க பெட்ரோல் டீசல் விலைய ரெண்டு வருஷத்துல எவ்ளோ குறைச்சிருக்கான்னு நீங்க பாருங்க ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்க நீங்க பாருங்க ரெண்டு வருஷத்துல எவ்ளோ குறைச்சிருக்கான்னு பாருங்க

அதன் பிறகு மூன்று ரூபா குறைச்சாங்க அதன் பிறகு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க நல்ல ஜெர்னலிஸ்ட் இவருடைய கேள்வி எப்படி கேட்கிறாரு அண்ணா எலக்ஷன் மாதிரி ரெண்டு ரூபா குறைச்சி எலெக்ஷன் மாதிரி ரெண்டு ரூபா குறைச்சா ரெண்டு வருஷத்துல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கும் கேள்வியில அறம் இருக்கணும் கேள்வியில உண்மை இருக்கணும் கேள்வியில ஒரு நியாயம் இருக்கணும் ஆமா ஒரு நிமிஷம் மக்கள் முடிவு பண்ண நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணஸ்டா சொல்றேன்

பெட்ரோல் டீசல் வரைக்கும் மத்திய அரசு குறைக்கவே இல்ல குறைக்கவே இல்ல தீபாவளிக்கு பத்து ரூபாய் குறைக்கல பெட்ரோல் டீசல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு ஆண்டுகள்ல போன தீபாவளிக்கு பெட்ரோல் டீசல் நாங்க பத்து ரூபாய் ஏழு ரூபாய் குறைக்கல உண்மையாலுமே நீங்க குறைக்கலன்னு சொல்றீங்களா போன தீபாவளி பத்து ரூபாய் குறைக்கலாம்